கண்ணீரோடு சீமான் சொல்லிய அந்த வார்த்தை, தமிழிசைக்காக கண்கலங்கி நின்ற சீமான், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். தமிழ்நாட்டுடைய மூத்த அரசியல் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் தலைவருமான ஐயா சொல்லின் செல்வர் குமரி ஆனந்தன் அவர்கள் மறைவெய்திருக்காங்க. இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் அவரது அறிக்கையின் வாயிலாக சில விஷயங்கள் பதிவு செய்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை போராட்ட வீரரின் மகனாக பிறந்தவர், தமிழ்நாட்டின் மிக நீண்ட தூய அரசியல் பொது வாழ்விற்கு உரியவரான ஐயா குமரி ஆனந்தன் தமது பேச்சாற்றல் மூலமாகவும் தமிழ்நாடு காங்கிரசுக்கு வாழ்வளித்த பெருந்தகையவர். கேளாதாரும் வேட்பு மொழியும் சொல்வன்மை கொண்ட ஐயா குமரி ஆனந்தன் அவர்கள் தமிழ் இலக்கியத்தில் கரை கண்டு நல்லாட்சி நாயகன் காமராஜ், குமரி ஆனந்தனின் தமிழ் அமுது, சிந்தனை பண்ணையில் பாரதியார், சிந்தனை பண்ணையில் பாரதிதாசன் உள்ளிட்ட 29 அரும் தமிழ் நூல்களை இயற்றிய இணையற்ற ஒரு தமிழ் பேரறிஞர் இவர். ஒருமுறை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் 5 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்து மக்கள் தொண்டாற்றிய ஐயா அவர்கள் பனைமர பாதுகாப்பு, நதிகள் இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நல கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாட்டில் அதிக முறை நடைப்பயணம் மேற்கொண்ட தனிப்பெரும் தலைவர் இவர். பெருந்தலைவர் காமராஜர் வழியில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடன் முரண்பட்டு காந்தி காமராஜர் தேசிய காங்கிரஸ், தொண்டர் காங்கிரஸ் ஆகிய இயக்கங்களை தொடங்கி வழிநடத்தி அரசியல் தீராதவர். பெற்றெடுத்து பேணி வளர்த்த அன்பு தந்தையை இழந்து வாடும் அம்மா தமிழிசை அவர்களுக்கு ஐயா குமரி ஆனந்தன் அவர்களின் மறைவால் பெரும் துயற்றுள்ள குடும்பத்தினர், உறவினர்கள், அரசியல் நண்பர்கள், காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் என அனைவருக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து இந்த துயரில் நான் பங்கெடுக்கிறேன் என நடைபாயண நாயகர் சொல்லின் செல்வர் ஐயா குமரி ஆனந்த் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களுடைய புகழ் வணக்கத்தை தெரிவித்து அந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். நேரில் சென்று அண்ணன் சீமான் அவர்கள் ஆறுதல் தெரிவித்து வந்த நிகழ்வு நிச்சயம் அனைவருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கு நம்முடைய சார்பாகவும் புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.